வீட்டுக்காரர் என்னை ரொம்ப நாளாவே ஹேர் கட் பண்ணுமா, ஹேர் கட் பண்ணுமான்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏங்க, மோஸ்ட்டாக பாய்ஸ்க்கு லென்த்தி ஹேர் தானங்க பிடிக்கும். உங்களுக்கு மட்டும் என்னங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறீங்க? எனக்கு ஷார்ட் ஹேர்லாம் வேணாங்கன்னு நான் அவர்கிட்ட போராடி பார்த்தேன். ஆனால் ஒரு வருஷமாக போராடுறேங்க, என்னால் முடியவே இல்லை. சரி ஓகே நானும் வெட்டிக்கிறேன்னு சொல்ல அவரும் வந்து அவர் ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணி வர வச்சிட்டாரு. நான் ஆல்ரெடி ஊருக்கு போனப்ப ஸ்பிளிட் எண்ட் அதிகமாக இருக்குது, முடி வந்து வளராது அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து அக்கா கிட்ட சொல்லி நிறையாவே கட் பண்ணிட்டேன். ஆனால் இவர் வந்து இன்னமும் கட் பண்ணு, இன்னமும் கட் பண்ணுன்னாரு. சரி ஓகே அப்படின்ட்டு அந்த அண்ணா வந்தார். நானும் வந்துட்டு கட் பண்ணுறதா கட் பண்ணுறமே, ஹேர் கலரிங் வேற பண்ணலான்ட்டு ஆசையாக இருந்தது. அவர்கிட்ட கேட்க தோ பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் கலரிங்கும் பண்ணி விட்டுட்டாரு. ஹேர் கலரிங்கை எடுத்து மண்டையில தடவு தடவுன்னு தடவி அப்புறம் குளிச்சுட்டு வாமான்னு சொல்லி அப்புறம் ஹேர் ட்ரையர்லாம் போட்டு நல்லா முடிய காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவரு வந்து கட் பண்ண கட் பண்ண நமக்கு வேற பசி எடுத்துக்கிச்சு, நம்மளும் எதையாவது சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். ஃபைனலாக வந்து கட் பண்ணி முடிச்சிட்டாரு. இந்த ஹேர் கட் வந்து என்ன ஹேர் கட்னு தெரியல, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பாய்.